ஓகே, லிதியா இப்போ தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வாரா. இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு இந்த பிள்ளை வந்திருக்கு இப்போ தான். வைங்க உங்களுக்கு. ஆ பாருங்க, இதுவும் லிதியா குட்டி பர்த்டேக்காக தான் வந்து உடுப்பு தானே. ம் அழும்பு அழும்பு உங்களுக்கு பா.
லிதியாக்கு மாடல் கப்ல இது என்னது சோடா கொடுக்காம
இதுக்குள்ள மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை காட்ட போறேன் உங்களுக்கு. போது பாவம் நனைய போது கடவுளேன்னு இப்பவும் திறந்து பார்த்துட்டு தான் போவோம். வந்து வந்து இப்போ எங்கே நாங்கள் வீடியோ எடுக்கிறோமோ இல்லை நாங்கள் ஃபங்க்ஷன் என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. நீங்கள்?
தியா.
ஆ ஹாய் சொல்லுங்க.
கிரியா. தாய்.
வணக்கம்.
வணக்கம்.
என்னென்ன வணக்கம் சொல்கிறது?
வணக்கம்.
ஆ அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்? வீட்டை நிற்கிறோமா? ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ நேரம் மாலை ஐந்தரை மணி. என்ன மணி?
ஆ.
அஞ்சரை ஆயிட்டு. சரியான வெக்க வெக்கன்னு சொல்லி கொண்டாங்க.
நாங்கள் எங்க போப்போம்?
இன்றைக்கு வந்து எங்கே போகிறோம்?
அங்க.
இன்றைக்கு உடம்பு போகிற இல்லை, இன்றைக்கு வீட்டை தான்.
அப்பா.
சார் வந்துட்டு. அப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக பின்னேரம் மழை பெய்தபடியாக நல்லா குளிர்மையாக இருக்குது. பேஞ்ச விட்டு நேற்று தானே ஏஞ்சலாக வந்து நின்றது. ஆ அப்போ நாங்கள் வந்து இன்றைய காலையிலே வந்து லிதியா குட்டிக்கு வந்து மூன்று வயசு பிறந்த நாள் நேற்று தான் முடிஞ்சது.
அம்மா ஏன் போ
அப்போ இன்றைய காலையில் வந்து லிதியா குட்டிக்கு நேற்றே கொஞ்சம் சளி தானே, அப்போ அதால் வந்து கொஞ்சம் காய்ச்சல் தன்மையாக இருந்தது.
காத்தேக்கல்.
ஓ இப்போ காலையில் வந்து நாங்கள் மருந்து எடுத்துனாங்க. அப்போ எங்களோட மிஸ் கால் பண்ணியிருந்தவன் இன்றைக்கு லிதியா குட்டிக்கு மூன்று வயசு முடிஞ்ச ஊசி, தடுப்பூசி லிதியா குட்டிக்கு.
ஆ வேணாம்.
அப்போ ஃபோன் பண்ணியிருந்தா நான் காய்ச்சல்னு சொல்ல, அப்போ அவ சொன்னால் நீங்கள் ஒருக்கா போய் அங்கே எம்ஓச்சியில் டாக்டருக்கு காட்டணுமெண்டு. லிதியா குட்டியை கொண்டு போனாங்க. லிதியா குட்டி அங்கே நிறைய பிள்ளைகள், நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளை, ஓ அஞ்சு வயசு பிள்ளைகள் மூணு வயசு பிள்ளைகள்லாம் வந்தது.
அங்க. ஆமா.
அப்போ அங்கே அந்த பிள்ளைகளெல்லாம் ஊசி போடால லிதியா பார்த்துட்டு, அம்மா என்னம்மா இவை செய்யினம், ஏனம்மா அழியினம்? நான் என்ன சும்மா அழியினம்ன்ட்டு. லிதியா வளர்ந்துட்டு தானே ஊசி போட்டு அழுவான்னு தெரியுது எனக்கு. அப்போ டாக்டர் பார்த்துட்டு அவங்க வந்து வார சனிக்கிழமை நீங்கள் ஊசி போடுங்கன்னு சொல்லியாச்சு.
ஆமா மாமா.
என்ன அப்போ இப்போ காய்ச்சல் சுவமே? ஆ காலையில் வந்து மருந்து மத்தியானம் கொடுத்தனாங்க, குடிக்கல, துப்பிட்டா. ஆனால் பின்னேரம் கொடுக்க குடிச்சிட்டா.
சத்து
சத்தியம் கொடுத்தீங்களோ? இப்போ கொடுக்க குடிச்சது என்ன பிள்ளை
தண்ணி குளிக்க சத்து வந்து
தண்ணி குடிக்க சத்தி வந்ததோ? ஆ, அப்போ நேற்று வந்து லிதியா குட்டியின் பிறந்த நாளுக்கு நிறைய பேர் லிதியா குட்டிக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தது, வீடியோ எல்லாம் பார்த்தவே.
சொல்ல மாட்டேன்.
அப்போ நன்றி சொல்லணும்.
சொல்ல சொல்ல
ஏன் ஏன் சொல்ல மாட்டீங்க? நிறைய பேர் வந்து லிதியா குட்டியோட பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்கள் ஊத்தி வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தவே.
பிள்ளைங்க ஊட்ட
உண்மைக்குமே நாங்கள் நினைக்கிறதை விட லிதியா குட்டியோட பிறந்த நாள் நல்ல ஒரு சந்தோஷமாகவும் நல்ல சிறப்பாகவும் முடிந்து விட்டது. என்ன சத்தம் போடக்கூடாது, நல்லா சிறப்பாக முடிந்து விட்டது. லிதியா குட்டியோட அத்தை மாமாக்கள் சித்தப்பாக்கள் எல்லாம் வந்திருந்தேனே.
எங்க
இங்கே தான் வீட்டு நேற்று வந்தவே இல்லை, வந்து சந்தோஷமா அந்த நாள் முடிவடைஞ்சிட்டு லிதியா குட்டி. ஓ, அப்போ லிதியா குட்டி இப்போ இந்த சட்டையை காட்டுங்க இருக்கா, எப்படி இருக்கு இந்த சட்டை? எனக்கு இந்த முறை லிதியாவோட பிறந்த நாளுக்கு வந்த உடுப்பு எல்லாமே பிடிச்சிருக்கு. டெய்லி பாவிக்கக்கூடிய உடுப்பு லிதியா குட்டி. ம், அச்சா சட்டை சுற்றி காட்டுற சு தூக்க கூட லிதியா குட்டி கொண்டு காட்டப்படும் பாருங்க. எங்களோட வீட்டை வந்து தண்ணி வருதுன்னு முன்னுக்கு வந்து ஒரு ஜம்பு மரம் ஒன்று நிற்குது.
தூக்கு வச்சு
போன வருஷமும் நான் வந்து காட்டியிருந்தேன்.
அம்மா டூ அம்மா தூக்கு
நான் பாரம் அம்மா கொண்டு காட்டிருந்துக்கல. போன வருஷம் நான் காட்டையில, ஆனால் இதுக்குள்ளே வந்து அப்படியான விஷயம் இருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை காட்ட போறேன் உங்களுக்கு. எங்கட டோவின் ஆண்டுக்கு வந்தது வந்து மழை பெய்யுது, நனைய போகுது, பாவம் நனைய போகுது கடவுளேன்னு இப்பவும் திறந்து பார்த்துட்டு தான் போகுது. இது பாருங்க என்ன இதுக்கு இருக்குன்னு. எங்கட வீட்டை மூன்று குழந்தைகள் பிறந்து விட்டார்கள். லிதியா குட்டி வடியா விடுங்க, அம்மாவுக்கு காட்டுறேன், அம்மா காட்டிட்டு வரேன் பாருங்க. இது வந்து சொல்றது இங்க வந்து பிலாக்கொட்டை குருவி எழும்பி நின்று படுத்துட்டு பாத்தீங்களா? போன வருஷமும் இருந்தது இந்த மூன்று. അതിൻ്റെ கலர் வந்து ஒரு வித்தியாசம், மழை படாத.
மழைப்படாதோ
அதான் நெஞ்சு பாருங்க, தாய் வந்து எப்படி கூ கட்டி இருக்குதுன்னு பாருங்க.
அப்படி மூடி விடுங்க, மூடி விடுங்க.
மூடி தான் கிடக்கு, இஞ்சு அப்படியே கிடக்கு, விழாது விழாது.
ரைட்டா, கவனம் கவனம், விழுந்து விடும், பிஞ்சு விட மாட்டேன்.
போன வருஷம் வந்து இதுக்குள்ள இருந்தது, அப்படியே வளர்ந்து செட்டு எல்லாம் வந்து இவ்வளோ ஒரு குருவி தான், சின்ன குருவி அப்படி பறந்து ஓடிடும். மூன்று குருவி நிற்குது இதுக்குள்ள நான் பார்த்தேன். ஜியோ குட்டி இங்கே வாங்க. அப்போ ஓகே, அதுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து எங்களுடைய வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லிதியா குட்டி
வா வா வா. ஓகே, லிதியா இப்போ தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வாரா. இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கலாம் கனமாக வாரா புள்ள. இதானே களைச்சி போனேன்.
இவ்வளோ களைச்சி போட்டு வர. ம்
வெயில் சரியான கூட வெயில் வைக்க.
சரி, ஆ இங்கே பாருங்க, லிதியா குட்டிகிட்ட பர்த்டேக்கு வந்த கிஃப்ட்டு பள்ளிக்கூடத்தின் மூலமாக. ஆ பள்ளிக்கூடத்தில் இருந்து பிள்ளை வந்திருக்கு இப்போ தான். ரைட், லிதியாவுக்கு ஒரு பர்த்டேக்கு ஒரு ஸ்பெஷல் பைக்கா இது வேணும் பர்த்டே. ம் ரைட், இது என்ன?
கலங்கிக்கு சாப்பிடு.
இது அது என்ன கரண்டி? ஆ பாப்பம் கொம்பாஸ், பாப்பம் கொம்பாஸ் என்னென்ன இருக்குது இங்கே காட்டு கொஞ்சம். இதில் வைங்க, இதில் வைங்க, இதில் வைங்க மைசூர பாப்பம். ஆ கொம்பாஸுக்கு வைங்க, அடிக்க வைங்க, அடிக்க வைங்க கொம்பாஸ். அது ஓரஞ்சு பிள்ளைக்கா. அதுக்கு உள்ளுக்கு வைங்க, உள்ளுக்கு வைங்க, உள்ளுக்கு வைங்க, வைங்க உள்ளுக்கு.
அதுக்கு
பாருங்க, இது லிதியா குட்டி பர்த்டேக்காக தான் வந்து உடுப்பு தானே. அப்படியே இருக்கும்.
வேலைக்கு தந்து
யார் தந்தது? குழம்பு காட்டுங்க, அப்படியே கொண்டு வா, அப்படியே இருக்கு. ம் வெயிலே நம்ம சரியா தடுமை நாய்க்கு போடுது பிள்ளைக்கு. ம் குழம்பு குழம்பு உங்களுக்கு பா
ஒழுமையான இருக்கு.
குழம்பு வேணாம். ம்
அப்பா இது கலரி ஏற்றணி
அது இப்போ பிள்ளைகள் எல்லாம் வைக்கணும் பிறந்த நாள்.
என்ன?
சுமந்தி
நன்றி
நன்றி நன்றி
நன்றி
எபினேசரே.
நன்றி.
அச்சா புள்ள பாடிட்டுங்கட புள்ள குட்.
தொண்டை
அனைவருக்கும் வணக்கம்.
தொண்டை அடைச்சி போட்டு சூடு என்ன வெயில் சுட்டுட்டு வெயில் சுட்டு போட்டு என்ன கதைக்க சொல்லி நிற்கிறா?
ஆ
என்னத்தை கதைக்கிறப்ப?
அவருக்கு கதை ஒன்றும் இல்லாத என்னட்ட சொல்லு.
இல்லை, இந்த தொண்டை அடைக்குது இல்லை, அப்போ என்ன செய்ய?
கதை கதை
ஸோ ஓகே, நாளைய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்ன? அப்போ ஞாயிற்றுக்கிழமைன்ற மேலே வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னா மேலே எங்களோட மக்கள் யாருன்னால் மு பொதுவாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள், இந்த ரட்சிக்கப்பட்ட மக்கள் வந்து நாளைய தினம் வந்து என்ன சபை கூடுதலை வந்து விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மேலே அதுக்கு நாங்கள் கீழ்ப்பணியணும். கட்டாயம் வந்து சபை கூடணும். சபை கூடி ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய சில ஆலோசனைகள் வந்த வேதத்தின்படி அதில் உள்ள பிரமாணங்களின்படி கடவுள் கொடுக்குற சில ஆலோசனைகளையும் கேட்டு நாங்கள் அதில் வளர்றதுக்கு நாங்கள் சபை கூடுகிறது என்ன புத்தி தெளியவும் பக்தி விருத்தி அடையும் தானே என்ன.
இதுல வா.
ஸோ அப்படி கட்டாயம் ஒரு வாரத்தில் ஏழு நாட்களில் ஒரு நாள் ஒரு ரெண்டு மணித்தியாலம் கட்டாயம் வந்து அதுக்கு நாங்கள் விட்டு கொடுக்கணும் என்ன பரவாயில்லையா, விட்டு கொடுத்தால் மேலே நல்லது, எங்களுடைய எதிர்காலம் வந்து நல்ல மாதிரி இருக்கும். பாருங்க, என்ன ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்லுவேன். என்ன லிதியா குட்டி வந்து நான் வந்தாலே டக்குன்னு என்ன தூக்க சொல்லும். அப்போ இந்த தகப்பனோட வந்து பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கணும். அது சபையில் மாத்திரம் இல்லை, அது ஒவ்வொரு நாளும் அந்த ஐக்கிய உறவு வந்து இருக்கணும். ஆனாலும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து அதை நாங்கள் வந்து அசட்டை பண்ணக்கூடாது. கட்டாயம் வந்து நாங்கள் அதுக்கு விட்டு கொடுக்கணும். என்ன சில நேரங்களில் சபை கூட முடியாத இருக்கிற சூழ்நிலைகள் கூட ஒரு நிறைய சகோதரர்கள், தாய் தகப்பன், குடும்பங்கள் ஒன்று எல்லாரும் இருக்கிறவர்கள் கூட ஒரு இடத்துல நாங்கள் ஒன்று கூடி ஆராதிக்கலாம் கடவுளை. அப்போ அப்படி ஒரு ஒரு வசனம் சொல்லுகிறேன், சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது வந்து எத்தனை நன்மை எத்தனை இன்பம் இருக்குது. ஸோ அப்படியான ஒரு ஆராதனையை கூட கட்டாயம் வந்து செலுத்தலாம். கட்டாயம் வந்து கடவுளுக்கு ஓய்வு நாளை வந்து நாங்கள் அதை பரிசுத்தமாக ஆசரிக்க நாங்கள் நினைக்கணும். கட்டாயம் அது இன்றைய நாளிலே நாங்கள் அதை நினைப்போமாக இருந்தால் அது என்ன எங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக அமையும். என மேலே அதை நான் விரும்புகிறது நான் விரும்புகிறது மனைவியும் அதை விரும்பணும் என்று நான் நினைக்கிறது. அதே போல் பிள்ளைகளும் இதை நாங்கள் கனப்படுத்தி நடப்பமாக இருந்தால் நம்முடைய எதிர்காலத்தில் கட்டாயம் வந்து பிள்ளைகளும் கனப்படுத்துங்களேன். இப்போ நான் வேதம் சொல்லுது, தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அப்போ முதல் நாங்கள் உண்டாக்கினவரை வந்து நாங்கள் கனம் பண்ணணும், அவருடைய வார்த்தையை கேட்கணும், அதன்படி நாங்கள் நடக்க கற்றுக்கொள்ளணும். இப்போ அது எங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லதாக இருக்கும். நல்ல ஒழுக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் கடவுள் கட்டாயம் வந்து கற்றுத் தருவார். அப்பொழுதுதான் தாயின் தகப்பனையும் கனம் பண்ண க கனம் பண்ணுறதுக்கான கடவுள் அந்த ஒரு பொறுமையையும் அந்த ஒரு நல்ல குணங்களையும் தருவார். என்ன அப்போ ஸோ கடவுளோட இணைந்து இருக்கணும். அப்பொழுதுதான் நல்ல பிள்ளையோட எதிர்கால வாழ்வு எல்லாற்றுக்கும் வந்து நல்ல. அப்போ உலகத்தில் அவ்வளோ விதமான தீமைகள் இருக்குது. அந்த இதில் இருந்தெல்லாம் கடவுள் கட்டாயம் வந்து பாதுகாத்து கொள்வார். நாங்கள் கட்டாயம் அதில் ஒன்று கூட இருக்கல எங்களுக்கு அந்த பிரசன்னம் இருக்கும், நாங்களுக்கு அந்த ஒரு நினைவில் இருக்கும், ஆண்டவர் என்னை பாதுகாத்து கொள்வார், அவருடைய சத்தம் கேட்கும். இப்போ கட்டாயம் அதுக்கு நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கணும். ஸோ நம்முடைய இருதயத்தை வந்து யாரும் அதில் கடினப்படுத்தக்கூடாது. சபைகள் கூடுறது நல்லது. கூடி நாளைய நாள் வந்து மகிழ்ந்திருங்கோ, நல்ல மேன அவரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கணும், அவரிடத்திலாக மகிழ்ந்திருக்கணும். பாடல் ஒன்று சொல்லுதானே, பேக்மன்ஸ் இந்த பாடல் உண்டு, ஒரு பாடி காட்டுவோம். அந்த கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்பொழுதும் வெற்றி உண்டு.
நீங்களுக்கு பாட்டு காட்டுங்க.
நான் என்ன குரல்ல இப்போ பாடினால் இந்த மாதிரி இருக்கு. ஆ அதான்
சரி, அப்படி பாட்டு படிப்போமே.
நான் நேற்று யோசிச்சேன் இந்த பாடலை கொண்ட இந்த பாடல் கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்பொழுதும் வெற்றி உண்டு. அப்பா கொண்டு இந்த பாடலை கொண்டு பாடுவோம். ஆனால் அப்பா நேற்று இதில் எங்களை காணொலிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டு என்ன அப்பா அவருக்கு நீங்கள் படிக்கணும் இல்லை கொஞ்சம் அது அர்த்தமாக ம்
புல்லா தெரியாது. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றியுண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றியுண்டு. அங்கே என்ன என்ன என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன்.
என்னென்ன துன்பம் வந்த
என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் அங்கால சோர்ந்து போக மாட்டேன்.
சோர்ந்து போக மாட்டேன். மேலே எப்படி தானே
இந்த பாட்டு வந்து நாங்கள் முந்தி டெய்லி கூட இந்த பாட்டெல்லாம் பாடுறது தெரியும்.
புதுசாக வந்த காலத்தில் நாங்கள் கேட்குறோம் நாங்கள் என்ன ம்
இப்போ இப்போ நாங்கள் வந்து இந்த பாட்டுகள் பாடுறது சாம்பின்ற பாடுறபடி எங்களுக்கு இதான் இப்போ பாடமாக இருக்கு.
இல்லை, அதுவும் நல்ல பாட்டு. ஒர்க்மன்ஸில் பாட்டு நல்ல ஒரு பிரச்சனை. நீங்கள் அது வீட்டில் இருக்கிற நேரம் ரீதியாக நீங்கள்லாம் பாடலை நல்ல பாட்டு.
கேட்குறீங்கள? ஆ பாடுங்க சொல்லுங்க.
அப்போ பாருங்க,
லலிதியா குட்டி பாடுப்பா. என்ன என்ன
நல்ல ஒரு பாடல். என்ன என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். அப்போ ஒரு பொழுது நாங்கள் கலங்க மாட்டோம். இந்த உலகத்தில் பாருங்க, எவ்வளோ விதமான உபத்திரவங்கள் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் கடவுள் நம்ம இது மத்தியில் நம்மை பாதுகாப்பார், போஷிப்பார் என்ற அந்த விசுவாசம் ஒன்று எங்களுக்குள்ளாக எழும்பும். அவர் மேலே நாங்கள் நம்பிக்கை வைக்க, அவர் மேலே விசுவாசம் வைக்கும் பொழுது கட்டாயம் என்ன நமக்குள்ளாக ஒரு விசுவாசம் ஒன்று எழும்பும். என்ன இது இப்படித்தான் நடக்கும், இது இப்படி இருப்போம், நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளை காட்டிலும் எங்களுடைய தேவன் பெரியவர். வியாதியாக இருக்கலாம், வியாதியை பார்த்து கூட நான் தொண்டை கரகரக்கும் பொழுது நான் என்ன மருந்து ஒன்றும் எடுத்து போடல, சொல்லுவேன் இயேசு ரத்தம் ஜெயம்.
அது வெக்க வெக்க நிமித்தம்.
வைக்காத. அதான் நான் என்ன கொஞ்சம் சூட்டு தன்மை இந்த மல்லி தண்ணியெல்லாம் அமைச்சு குடிக்க கொஞ்சம் மல்லட இருமின நின்றுட்டு.
நேற்று வந்து நாங்கள் கொஞ்சம் குளிராக நிறைய குடித்தபடியாக அது சூட்டை கிளப்பி போட்டோம்.
ஆமாம்,
ஆ நேற்று வெக்க என்னபடியாக கொஞ்சம் வேலையில் செய்தவர் தானே நேற்று ஓடி ஓடி வேர்க்க வேர்க்க.
எனக்கு அது இல்லை. அது முதல் அப்போ அந்த புதன்கிழமை நான் சொன்னேன், அந்த அந்த புதன்கிழமை நாங்கள் கோர்ஸுக்கு போனோம்.
ஆமாம் கோட்ஸுக்கு போய் சுட்டுட்டு வச்சு.
பைக்கில் நான் போனாங்க, பைக்கில் போயிட்டு பைக்கில் வந்தாங்க. பட் அங்கேயும் எல்லாம் நிறைய ஓடுபட்டு திரிஞ்சது கடை வழி எல்லாம். அப்போ அந்த ஆண்டு தான் கொஞ்சம் நல்லா வெயில், கடும் வெயில் அந்த ஆண்டு தான் இன்னும் கொஞ்சம் சுட்டு போட்டு அது ஓகே பரவாயில்ல.
ஆ நேற்று நிறைய வேலையில் நீங்கள் செய்த நீங்கள்.
ஓ அது சம் வேலையை செய்கிறாங்க, வே வேலையில் செய்கிறது அதெல்லாம் பரவாயில்லை.
ஆ ஆ
மற்றது வந்து நேற்று கூட கேட்டிருந்தேன், நம்ம நம்முடைய ஃபேமிலி வந்து எல்லாரும் வந்து நாங்கள் வந்தான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் வந்து அக்கா ஃபேமிலி குண்டு சோசன் எல்லாம் வந்த வேணும் என்ன வந்த வேணும்.
வந்தது
ஆனால் அவையில ஒரு தீர்மானமான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறோம். இந்த அவை என்ன பண்ண யூடியூப் வந்து நாங்கள்லாம் செய்கிறோம், நாங்களே என்ன அவைய வந்து யூடியூப் செய்கிற அவ.
இல்லை. என்னை பொறுத்தளவு வந்து இப்போ எங்கே நாங்கள் வீடியோ எடுக்கிறோமோ இல்லை நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறோமோ விரும்பினாக்களை தான் வா வர்றவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மற்ற வந்து நாங்கள் கேட்க இல்லாது.
ஆமாம்
அப்போ அதை பார்க்குற நீங்களும் வந்து என்ன அவையும் ஒரு டவுட்லாம் கேட்கினேன்.
ஆமாம் இல்லை அவை கேட்பேன். இல்லை இல்லை முதல் வந்து கூடுதலாக எல்லாமே இருந்தாங்க, கேட்டிருந்தேன் குண்டு தோசை எங்களை காணல.
ஆ
எனக்கு அவரெல்லாம் முதல் நல்ல நாடகங்கள் அதெல்லாம் நடிச்சுக்கிட்டு அதெல்லாம் பார்த்து தானே. அவர் ஒரு நேரமாக செய்யலாம். ஆனால் இப்போ இப்போ அவைக்கு விருப்பம் இல்லை போடுங்க. இப்போ வேறு இல்லை வீடியோவுக்கு ஓ எல்லாரும் அந்த உறவுகள் எல்லாம் வந்து நின்ற உடனே அந்த வீடியோவில் வந்து சந்திக்க முடியலை.
வந்தாக்களை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். வித்யா குட்டி வாங்க
ஜேஎஸ்பி வாட்சிங்ன்றது ஜீசஸ் பிளஸிங் ஆனா அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒன்று உங்களுக்கு இருக்கும் அப்பொழுதும்.
வாங்க. ஆ
அப்போ
நிறைய பேர் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தேன். நாங்கள் இரவு வந்து நாங்கள் வேலைக்கு வீடியோ போடணுமென்று எடிட் பண்ணியிருந்தோம்.
நிறைய பேர் என்ன வந்து
இரவு வரைக்கும் கொஞ்சம் இரும வலிக்கிட்டு
இல்லை, நான் நேற்று இல்லை இரும்பினை விட நேற்று பர்த்டே எல்லாம் முடிஞ்சு எல்லாம் பத்து மணி பத்தரை ஆயிடுச்சுது. அதுக்கு பிறகு வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருக்க கொஞ்சம் நேற்று கொஞ்சம் டல் தான். அப்போ கொஞ்சம் எடிட் பண்ணி கொண்டு அழிஞ்சு போட்டுது. எல்லாம் எடிட் பண்ணி எல்லாம் ரெடியாக கொண்டு வர அவ்வளோ எடிட் பண்ணி எல்லாம் அழிஞ்சு போட்டுது.
அழிஞ்சு போட்டு அப்புறம் திரும்ப செய்தது எனக்கு பார்க்கவே சரியானதான் போட்டேன்னு சொன்னால் லேட் ஆகிட்டு நல்லா.
திருப்பி அழிக்கிறேன்.
அப்புறம் ஒன்றரை ஒன்றரை ஹாலுக்கு தான் திரும்ப வீடியோ போட்டது. ஏன்னா அதுக்கு பிறகு நித்திர
ஓ அப்புறம் அந்த நேரம் குழம்பி என்ன இப்படி ஒரு ஒன்றரை போல ஒன்று ஒரு மணி கிளம்பி கவலைப்படுவேன். என்ன இந்த நேரம் மட்டும் நித்திரை முடிச்சு கொண்டிருக்கிறீர்கள், போய் படுங்க வீடு வேண்டாம் நாளைய போடலாம் சரியாக கவலைப்பட்டு ஃபீல் பண்ணுவேன்.
அது ஒன்றரை சொல்லி அதுக்கு முதல் சொன்னேன்.
முதல்ல சொன்னீங்க.
ஆ ஒரு பதினொன்றரை பன்னெண்டு இருக்கும், நாளைக்கு போடுவோம், இல்லாட்டி பிரச்சனை இல்லை, ஏன்னா ஆக லேட் ஆகிட்டு தானே சொன்னானுங்கோ.
ஆ சும்மா சொன்னானுங்க. அவ என்ன சொன்னான், ஒரு மணி ஒரு மணி குழம்பி லைட் போட்டுருக்கோம், இங்கே லைட்டெல்லாம் போட்டுக்கொண்டு நித்திரை மேலாம் படுங்க.
ஆமாம் இல்லை பாய் பார்த்தீங்களா போய் சொல்கிறாங்க. பதினொன்றைக்கு சொன்னான்.
சும்மா ஜோக்கா கதைக்க விடுங்க.
முதல் சொன்னார், முதல் வந்து வெளியால் இருந்து எடிட் பண்ணிட்டு உள்ளுக்கு வந்து சொன்னார் வீடியோ அழிஞ்சு போட்டு திரும்ப எடிட் பண்ணணும், எடிட் பண்ணி கொண்டு இருந்தவர். ஆனால் எனக்கு பார்க்க இதாக கிடந்தது, படுத்துருந்து தானே எடிட் பண்ணி கொண்டு
இங்கே வாமா லிதியா.
ஏனம்மா
இருக்கிறேன்.
ஆமாம்
அப்போ நான் சொன்னேன், அப்போ விடுங்க நாளை போடுவோம், பிறந்த நாள் வீடியோ நாளை போடுவோம் பிரச்சனை இல்லை. ஆனால் தெரியாது, இன்றைக்கு வந்து நிறைய உறவுகள் அந்த நாளை எதிர்பார்க்கின்றக்காண்டி அவர் சரியாக பிரியாசப்பட்டு போட்டவர். ஆனால் ஒன்றரைக்கு நான் அதுக்கு முன்னாடி நித்திரையா போட்டேன். பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் நித்திரையா போயிட்டேன்.
ம்
பிறகு ஒரு இட நேரம் தானே எழும்பி பார்த்துருந்தேன். நான் பார்க்க வீடியோ போட்டிருந்தேன்.
அப்பா மம்மி
ஓகே
அழுதியா குட்டி பிறகு ஒன்றரை கிளம்பி அம்மா அப்பா அங்கே, அம்மா அப்பா அங்கே, அம்மா அப்பா அங்கேன்னு கேட்டுக்கொண்டே இருந்தேன்.
ஓ ஒன்றரை கிழமையா? ஆ சரி, அப்போ இருங்க அப்படியா?
அம்மா அப்பா அங்க அம்மா
ஆ இதில் வாங்க ரெண்டு கேட்டு
ம் அப்போ நேற்று இந்தியா கூடிய எல்லாருக்கும் நிறைய பேர் விஷ் பண்ண எல்லாருக்கும் வந்து நன்றி, கோடா கோடி நன்றி எல்லாருக்கும்.
இதில் வாங்க.
நிறைய பேர் விஷ் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப்புக்கு எல்லாம் நிறைய பேர் அனுப்பியிருந்தேன். அன்றைக்கு தான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணி விட்டேன். ம்
நிறைய பேர் அடுத்து எல்லாம் கேட்டிருந்த வேண்ட தோடு வந்து எங்கேருந்து எங்கே வாங்கினீங்க, கடையில் பேரை சொல்லுங்கன்னு சொல்லி நேற்று போட்டிருந்தேன். அது வந்து எங்களுக்கு ஜேர்மனிலேருந்து ஒரு அஞ்சு தான் எங்களுக்கு அனுப்பி விட்டு வந்த தோடு வந்து இப்போத்த தோடு இது இல்லை, அந்த வெள்ளத்தோடு பெருசு.
அந்த என்னத்தோட ஆ நேற்று போட்டுதான்.
அது வந்து பட்டனும் இல்லை, அது சும்மா கொழுவுறது காதில். அது வந்து கேட்டிருந்தது. அடுத்து எல்லாருமே நிறைய பேர் வடிவாக இருக்கிறீங்களா சொல்லி.
ஓ மேட் எனக்கும் வாட்ஸ்அப்பில் உங்களை தான் செமினார் போட்டு தான் நீங்கள் பார்க்கல போடக்கு. நான் இப்போ கடையில் போய் கம் பார்த்தேன்னா ஒரு அக்காவோட இருந்தால் உங்களோட கழுத்து இருக்கல கொஞ்சம் அந்த மொத்தமாக இருக்கேன்னா பிறகு ஒரு கா செக் பண்ணி பார்க்க வச்சேன்னு வா முதல்ல மாதிரி ரெண்டு மூணு சொன்னேன் என்ன வா.
ஓ நான் செக் பண்ணி பார்க்க மாட்டேன் பையன்.
அப்போ நான் அவங்க மெசேஜ் போடணும், அவங்க சரியான ஹாஸ்பிட்டல்கள் மருந்துகள் ஊசி போடுறேன்னா சரியான பையன் உங்க அவள் வேணாம்னு நினைக்கிறேன். நானும் சொன்னேன் அவங்க செக் பண்ணி பார்க்க சொல்லி அவன் அந்த விஷயம்
கிருஷ்ணாவும் சொன்னது வந்து கொலஸ்ட்ரால் இது எல்லாத்தையுமே இருக்கா, நீங்கள் அண்ணாக்காவா செக் பண்ணி பாருங்க, இந்த அவா கொஞ்சம் அந்த உடம்புகள் வந்து ஒரு அதைப்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி. நான் இன்றைக்கு நான் நிறுத்து பார்த்தேன், நான் வந்து ஒன்றரை கிலோ கூடிட்டேன்.
கூட்டிட்டீங்களா?
ம் ஆனால் முந்தின மாதிரி சாப்பாடு இல்லை, அளவு தான் அங்கே கூடுது.
ம் சரி, ஓகே.
நீங்களும் நானும் ஒரே நிறம்.
ம் நாம் அதை எப்போ முறையே மேத்த நாங்கள் அவரை அவரை விசுவாசிக்கிறோம்.
இல்ல இல்ல அவர் கூட்டிட்டாங்க.
அவர் தாங்க. இல்லை இல்லை, ஒரு ஒரு வயசு ஒரு வயசு தாண்டேக்க
அவர் ஒரு அஞ்சூறு கிராம் அதுக்கு மேல கூட்டிட்டார். ஆனா இவர் வந்து அந்த பொலிவு இல்லை, எனக்கு அந்த அதேப்பா காட்டுது, அதான் பிரச்சனை.
ஒரு வயசு தாண்டே கொள்ளக்க நமக்கு பொலிவு தான் என்றால் தெரியாது. எவ்வளோ விதமான வேலைகள் அது இருக்குதானே.
அதுண்டா உண்மைதான், அதுதான் அச்சோ.
அப்போ நீங்கள் தெரியாதானே, இரவு பன்னெண்டு மணியுமா படுக்க ஒரு மணியுமா ஆகுது.
அதுதான் உண்மைதான் உண்மை. நான் வந்து இன்றைக்கு மதியம் வந்து நேற்று இரவு வந்து பன்னெண்டு மணி படுத்திருந்தது.
அப்போ அதில் ஒன்றுங்க அதை ஒன்றும்.
அடிக்கடி எழும்பி நான் லிதியா குட்டி தான் நேற்று கொஞ்சம் காய்ச்சல் இருந்தாலும் தண்ணி தண்ணியாக குடிச்சு கொண்டே இருந்தால் அப்போ எலும்பி எலும்பி கொடுத்தது. அப்போ இன்றைக்கு மதியம் வந்து சாப்பிட்டுட்டு இதில் வீட்டு வேலை முடிச்சுட்டு ஒரு உடம்பு போக தேவையில்லை நான் இதில் படுத்திருந்தோம். நித்திரையா போட்டேன். இவரும் படுத்திருந்த விடியல் எழுப்பி பார்த்தா காணையில் மழை பெய்ததும் எனக்கு தெரியாது.
ஆமாம்,
அப்படியே அந்த நித்திரையா போட்டேன். எழுப்பி பார்த்தா காணையில் அப்புறம் போன் எடுத்து கேட்டுட்டு அப்புறம் என்னுடைய வேலை எல்லாத்தையும் செய்துட்டு.
வெள்ளனே ஓ மதியம் ஒரு அம்மா கதை கேட்க சொல்லியிருந்தோம், என்ன செமினா நல்ல வடிவாக இருக்குது குஷ்பு மாதிரியான்னு சொல்ல. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் வந்து தெரியும் தானே, நான் விசுவாசிக்கிறேன் என்னென்றால் மனைவி வீட்டோரங்களில் நல்ல கனி கொடுக்குற திராட்சை கொடியின் சாயலில் இருக்கணும். பார்த்தா அப்படி மனைவி என்ன அப்படி நல்ல ஒரு அழகாக நல்ல ஒரு திராட்சை கொடியை போல காட்சி அளிக்கணும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் மனைவி இருக்கணும், பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒளிவிக்கிற கண்டு ஒளிமர கண்டுகளை போல இருக்கணும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்போ கட்டாயம் நான் அதை நான் விசுவாசிக்கிறேன் தானே, கட்டாயம் அவர்கள் அப்படி இருப்பார்கள் என்று.
ம் தியாட சித்தப்பா நேற்று வந்து கேட்டார், இது எத்தனை வயசு உங்களுக்கு, எத்தனை வயசு?
ஆ
லிதியா எனக்கு மூன்று வயசு.
நீங்கள் நீங்களும் விசுவாசிக்கணும். என்ன என்னையும் பார்த்து என்னுடைய கணவனும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் விசுவாசி.
ஏ என்ன இல்லை, நான் விரும்புகிற மாதிரி தான் இருக்கிறேன். அதெல்லாம் நம்ம கணக்கு எடுக்கிறேன்.
சரியா? ஆ விசுவாசம்.
ஆனால் எனக்கு என்ன கொஞ்சம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வைக்கக்கூடாது, சொக்கு வச்சா வடிவாக இருக்கும். அதான் என் விருப்பம் வந்து.
ம் ஆ
அது வந்து உண்மைக்குமே அது சாப்பாட்டில் இல்லை, அது நல்லா நித்திர கொண்டா தான் அது அப்படி ஒரு பூரிப்பு வரும்.
பேனு அக்கா கை நக்கில
அதைத்தான் சொல்கிறேன்.
அதான் நல்லா விசுவாசிக்கும்.
அது வந்து நல்லா விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணுமே நம்ம
அப்ப நீங்கள் இனி என்ன குறித்து கொஞ்சமா விசுவாசிங்க, நல்லா விசுவாசிக்க எப்படி எல்லாம் இருக்கும்.
இல்லை. அப்போ அப்போ என்ன சொல்கிறேன், அப்படி கொஞ்சம் மேலே இருக்க நீங்கள் நீங்கள் விசுவாசிக்க என்னுடைய கணவன் கடவுளுடைய சாயலில் இருக்கிறார், அவருடைய மகிமையாக இருக்கிறார் அப்படி நீங்கள் விசுவாசிக்கணும்.
ஆ அப்படி கொஞ்சம் சொக்கு வச்சு சரி.
என்ன சொல்லுங்க? அப்போ நமக்குடைய நாங்கள் சாதாரண மனுஷர் தானே, நம்முடைய சூழ்நிலைகள் நம்முடைய நிலைமைகள் வந்து மாற்றப்படும்.
ஆனா உண்மைக்குமே கொடுத்து வச்சவரை நான் சொல்லணும். ஏன் சொல்லுங்க அப்ப இந்த இந்த நேரத்துலயும் இப்படியான இதுலயும் வந்து இவ்வளவு
ஆ அது போனோமா?
போனீர் பேன பேன
ஸ்லீமா இருக்கிற அதான் பெரிய விஷயம். ஏன் சொல்லுங்க பாருங்க,
ம் என்ன
பேன திட்டுடா பேன பேன திடா பேன பேன
எனக்கெல்லாம் வந்து நார்மலா இருபத்தஞ்சு வயசுக்கு இருபத்தாறு வயசுக்குள்ள நிக்கிறோம். நான் பாருங்க டக்குன்னு தோற்றம் மாறிட்டேன்.
போய் நம்ம கொடுத்துட்டோம்.
சில பேரை பார்த்தா சரியான உடம்புல எல்லாம் இருப்பினும் குறைக்கிறதுக்கு கஷ்டப்படுவினம், சாப்பாட்டு குறைப்பினம், ஜிம்முக்கு போவினம்.
கையில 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 கீழே கையில கீழே கையில கையில கீழே
ஆனா நீங்க இவ்வளவு ஸ்லீமா இருக்கிறீங்க, அதான் பெரிய விஷயம்.
நாம்
நான் வந்து உண்மைக்குமே விருப்பப்படுறேன், எனக்கு உடம்பு குறையணும்னா நான் முடியாம இருக்கு.
சில பேர் சொல்லுவாங்க, அந்த நான் நான் நல்ல தண்ணி தானே குடிக்கிறேன், ஜீவ தண்ணி, அந்த தண்ணி குடித்தா ஸ்லீமாக இருக்கும்.
சரி நீ சொல்றியா, கேளுங்க. ஆ என்ன சொல்ல, நான்
சரி ஓகே, அப்போ சந்தோஷம் என்ன லியா குட்டியே நெரும்பு பிள்ளை. ஆ
தியா குட்டிக்கு மருந்து கொடுத்தது பிரச்சனை இல்லை, இப்போ நோம்பில் தான் இருக்கிறா.
ம் சரியா.
ம் அச்சா பிள்ளை. லிதியா குட்டி நேற்று லிதியா குட்டி வந்து கொஞ்சம் வீடியோக்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ம்
பார்த்துட்டே கால் பண்ணி கேட்டிருந்தவன், என்னம்மா காத்தம்மா
நம்ம எங்க இழுத்த
ஆ சரி.
போக கூட நாளே போ.
ஏ
அப்போ பார்த்தாக்கெல்லாம் கேட்டிருந்தேன், என்ன லிதியா குட்டி வந்து கொஞ்சம் டல்லா இருக்கிறான் நேட்டாவா, அந்த கொஞ்சம் டல்லா தான் இருந்தவ. என்ன சொன்னாவா வந்து நிறைய இடங்களுக்கு போனவா நேற்று.
அம்மே
பிள்ளை பிறந்த நாளாண்டு பிள்ளை ஸ்கூலுக்கும் போனது. ஓ அப்ப அப்படியெல்லாம் சரியா. அப்ப எல்லாம் போய் வந்தவ அங்கிட்டு என்ன கேட்குறான்னு வேற போய் வந்தா டல்லா இருந்தவ.
பாருங்க, ஒரு சா காய்ச்சல் ஒரு இது இருந்தாலும் அவன் உஷாரை பாத்தியல். நேற்று கூட எல்லா உறவுகளோடையும் பிள்ளைகள் எல்லாம் வந்த
அம்மே
ஓ வீடியோல கொஞ்சம் நல்லா இருந்தவ, பிறகு இதுல இருந்து விளையாட்டுத்தான்.
அளவுக்கு பத்து மணி மட்டும் உஷாரான். அவ அவாட்ட
அன்புக்கு அன்புக்கு எங்கும் லிதியா குட்டி.
அவன் வழி நடத்தல் அது வேறு மேடின்.
இப்ப பாருங்க கொஞ்சம் உஷார் வந்தோடனே ஏஞ்சிட்ட போவோமா.
சரி, அப்புறம் நாங்கள் வீடியோ முடிச்சு போவேன். சரி, ஓகே, நாங்கள் வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
நாளைக்கு வந்து உண்மைக்குமே ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு சமையல் காணொலியோட சந்திப்போம் லிதியா குட்டி.
ஆமாம், நாங்கள்
சரி ஓகே. அப்ப இந்த வீடியோ அப்ப வீடியோ முடிப்போமா?
சரி வீடியோ முடிப்போமா?
சரியா? அப்ப இங்கே வாங்க, அஞ்சல வாங்க.
முடிச்சு போட்டா முடிச்சு போட்டு போவோமா? ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
தப்பினுங்க தப்புங்க கவுங்க தருங்க. பாய்.
பாய்.